பரத் பிரீத்தியை திருமணம் செய்ய போகிறான் என்ற விஷயம் சந்தியாவின் காதிலும் வந்து விழுந்தது. பிரீத்தியின் திருமண செய்தியை கேட்டதிலிருந்து சந்தியா நிம்மதி இல்லாமல் அங்கும் இங்கும் உலாத்திக் கொண்டே இருந்தாள். பிரீத்தியை விட அனைத்திலும் தான் உயர்ந்திருக்க வேண்டும் என்று சந்தியா போட்டி போடுவாள். அந்த ப்ராஜெக்டை வாங்கின மாதிரி இவனையும் ஏதாவது சொல்லி மயக்கியிருப்பா. இவளுக்கு எப்படி அவனை தெரிஞ்சது? எப்படி இந்த கல்யாணத்துக்கு பரத் சரின்னு சொல்லியிருப்பான்? ஒரு இடத்துல உட்கார்றியா? பரத் ஏன் இப்படி பண்ணான்னு எங்களுக்கு மட்டும் எப்படி தெரியும்? இப்படி நடந்துட்டே இருந்தா இன்னும் அதிகமா தலைதான் வலிக்கும் என சதீஷ் கத்த அமைதியாக அவன் அருகே இருந்த சேரில் வந்து அமர்ந்தாள். ஏற்கனவே அந்த ப்ராஜெக்ட் பிரீத்தி கைக்கு போனது சதீஷுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. ஆர்எஸ்பி டூரிசம் ப்ராஜெக்ட் கைக்கு வந்தது மட்டுமல்லாமல் இப்பொழுது கோயம்புத்தூரின் பெரிய பணக்காரனை திருமணம் செய்து கொள்ளப் போகிறாள். அப்படியென்றால் இனிமேல் பிரீத்தியின் காலில் நான் விழ வேண்டுமா என்று சந்தியா நினைக்கும் பொழுதே அவளுக்கு ஆத்திரமாக வந்தது. கண்டிப்பா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒன்னு பெருசா நடந்திருக்கு என சதீஷ் யோசித்துக் கொண்டே பேசினான். பேசாம நாம இப்படி பண்ணா என்ன? பரத்தை நேர்ல பார்த்து பிரீத்தியை கல்யாணம் பண்ணிக்க வேணான்னு சொல்லலாம். ப்ராஜெக்ட்காக லோகேஷ் கூட தப்பா பழகுனதையும் மகேஸ்வரன் கூட தப்பா பழகுனதையும் நம்ம அவன்கிட்ட எடுத்து சொல்லலாம் என பிரீத்தியை பற்றி தவறாக பேசுவது சந்தியாவுக்கு கைவந்த கலையாக இருந்தது. இவ்வாறு பரத்திடம் கூறினால் நிச்சயம் பிரீத்தியின் திருமணம் நின்றுவிடும் என்று சந்தியா சதீஷிடம் கூறினாள். சந்தியா இவ்வாறு கூறியதும் மகேஸ்வரனுடன் சேர்ந்து சதீஷ் பிரீத்திக்கு செய்த துரோகம்தான் நினைவுக்கு வந்தது. உண்மை என்னவென்று பரத் கண்டுபிடித்தால் தனக்குத்தான் ஆப்பு என்று நினைத்தான். பரத்தை அந்த அளவுக்கு முட்டாள்னு நினைச்சிட்டு இருக்கியா? நீ சொன்ன உடனே எல்லாத்தையும் நம்புறதுக்கு? பிரீத்திக்கும் நமக்கும் நடுவுல என்ன நடக்குதுன்னு கண்டிப்பா அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். இவ்ளோ நடக்குது, அந்த ஒன்னுத்துக்கும் உதவாத சூர்யா எங்க போயிட்டான்? சூர்யாவா? ஹம், நம்ம கிட்ட அவ்ளோ பேச்சு பேசினா இந்த பேச்செல்லாம் பரத் முன்னாடி அவனால பேசக்கூட முடியாது. பேசுறதுக்கு முன்னாடி அவன் அங்க இருக்கவே மாட்டான். ஒருவேளை இவ்ளோ நடந்திருக்குன்னா அதுக்கு அவனும் காரணமா இருப்பானோ? பணத்துக்காக இதெல்லாம் செஞ்சிருப்பானோ என்ற மாதிரி யோசனைகள் சதீஷிற்கு வர ஆரம்பித்தது. கண்டிப்பா இத பண்ணாலும் பண்ணிருப்பான். அதே நேரம் முத்து தாத்தா தன்னுடைய ஆபீஸில் தனியாக சேரில் அமர்ந்து கொண்டு எதையோ யோசித்துக் கொண்டிருந்தார். எல்லாமே நான் கேள்விப்பட்டேன். அந்த குடும்பத்துல சம்பந்தம் வச்சுக்கிறதுக்கு நம்ம எல்லாரும் கொடுத்து வச்சிருக்கணும். இத பத்தி நம்ம நேர்ல பேசலாம். ஆபீஸ்க்கு கிளம்பி வா வனிதா. இவ்வளவு பணிவாக முத்து தாத்தா வனிதாவிடம் பேசியதே இல்லை. இவ்வாறு அவர் பேசியதை கேட்டதும் வனிதாவிற்கு தலைக்கால் புரியவில்லை. இத்தனை வருடத்திற்கு பிறகு இந்த திருமணம் மூலம்தான் தனக்கு மரியாதை கிடைக்கிறது என்று வனிதா நினைத்தார். அடுத்த நாள் காலை வனிதா சந்தோஷத்துடன் பிரீத்தியை பார்ப்பதற்கு ஸ்னேகா வீட்டுக்கு வந்தார். வீட்டின் கதவை திறந்த சூர்யா, ஓ நீங்களா, வாங்க அத்த, உள்ள வாங்க என சூர்யா தன்னுடைய முகத்தை சந்தோஷமாக வைத்துக் கொண்டு பேசினான். நீ ஏன் இங்க இருக்க? என் பொண்ணு இருக்கிற இடத்துல உனக்கு என்ன வேலை? இனிமே அவளுக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. மரியாதையா வீட்டை விட்டு கிளம்புற வழிய பாரு. என்ன அத்தை வேணும்? எதுனாலும் என்கிட்டயே பேசுங்க. யாரு யாருக்கு அத்தை? நேத்து உன்கிட்ட அவ்ளோ சொல்லியும் என்ன வேலை பண்ணி வச்சிருக்க? என் பொண்ணு இருக்கிற பக்கமே தலை வச்சு படுக்க கூடாதுன்னு தானே சொன்னேன்.
என்று வனிதா தன்னுடைய பல்லை கடித்துக்கொண்டு சூர்யாவை பார்த்து பேசினார். ஆமா சொன்னீங்க, பிரீத்தி பக்கத்துல தலை வச்சு படுக்க கூடாதுன்னு சொன்னீங்க, கால் வச்சு படுக்க கூடாதுன்னு சொன்னீங்க, அப்புறம் என்னென்னமோ சொன்னீங்க. அதெல்லாம் நான் ஏன் கேட்கணும்? உன்னை நான் இங்கிருந்து கிளம்ப சொன்னேன். இனிமே என் பொண்ணு இருக்கிற இடத்துல நீ இருக்க கூடாது. பணத்தை உன் அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றேன், சீக்கிரம் கிளம்பு, காது கேக்குதா என வனிதா மீண்டும் ஒரு முறை சூர்யாவை பார்த்து ஒவ்வொரு வார்த்தையாக அழுத்தி பேசினார். சூர்யா காதில் வனிதா சொல்வது எதுவும் ஏறவில்லை என்பது போல தன்னுடைய காதில் தூசி தட்டி கொண்டிருந்தான். பின் ஸ்டைலாக அங்கிருந்த சோஃபாவில் கால் மேல் கால் போட்டு அமர்ந்த சூர்யா, எவ்வளோ கொடுக்குறேன்னு சொன்னீங்க? ஐம்பதாயிரம் ரூபா, கரெக்ட் தானே? ஆனா அத்தை, அதெல்லாம் கொடுத்தும் என்ன பிரயோஜனம்? பிரீத்தியை என்கிட்ட இருந்து பிரிக்க முடியாத அளவுக்கு நாங்க நெருங்கிட்டோமே. பிரீத்தியும் சூர்யாவும் ஒன்றாக கொஞ்சிக் கொண்டிருப்பதை பார்க்க வனிதாவிற்கு கோபமாக வந்தது. பிரீத்தி, இன்னும் ஏன் இவங்க இருக்கான்? இன்னைக்கு சாயந்தரம் நீ பரத்தை பார்க்க போற, இதுக்கு மேலேயும் நீ இவன் கூட பேசுறது சரியில்லை என்று வனிதா சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது பிரீத்தி கோபமாக அவரை திரும்பி பார்த்தாள். நான் அவனை பார்க்க போறது நீங்க பண்ண காரியத்தினாலதான். இன்னைக்கு அவனை நேருக்கு நேரா பார்த்து இனிமே என் மூஞ்சில முழிக்காதன்னு சொல்றதுக்கு மட்டும்தான் நான் போறேன். நீங்க நினைக்கிற மாதிரி அங்க எதுவும் நடக்க போறதில்ல. தயவு செஞ்சு நீங்க இங்கிருந்து போங்க, எனக்கு உங்களை பார்க்கவே பிடிக்கல என்று பேசிக் கொண்டிருந்த பிரீத்தி அழ ஆரம்பித்தாள். பிரீத்தி அழுததை பார்த்த சூர்யா அவள் தோள்களை பற்றி கொண்டு ஆறுதல் கூறிக்கொண்டிருந்தான். இதையெல்லாம் பார்த்த வனிதா தான் செய்வது சரியா தவறா என்று கூட தெரியாமல் குழம்பி போனாள். ஆனால் இதிலிருந்து பின்வாங்க முடியாத கட்டத்தில் வனிதா இருப்பதை பிரீத்திக்கு சொல்ல முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தாள். வனிதா அங்கிருந்து கிளம்பியதை இருவரும் கண்டு கொள்ளவே இல்லை. தன்னுடைய அம்மா செய்தது பெரிய தவறு, அதை சரி செய்வதற்காக தான் நான் செல்கிறேன் என்று மீண்டும் ஒரு முறை பிரீத்தி தனக்குள் சொல்லிக் கொண்டாள். பிரீத்தி, நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாத. வனிதா அத்தைய ரொம்ப வெறுத்துறாத. அவங்க என்ன பண்றாங்கன்னு அவங்களுக்கே தெரியல. நீ நல்லா இருக்கணும்னு தான் அவங்க என்னென்னமோ செய்யறாங்க. ஆனா இதெல்லாம் தப்புன்னு அவங்களுக்கு தெரியல. இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க கிட்ட நீ நல்லா பேசுவேன்னு நான் நம்புறேன் என்று சூர்யா தன்னுடைய அறைக்கு சென்றான். பின் தன்னுடைய செல்போனை எடுத்து, சுந்தரி வனிதா அத்தை இவங்க ரெண்டு பேரையும் ஃபாலோ பண்ணதுல உங்களுக்கு என்ன லீட் கிடைச்சிருக்கு என்ற சூர்யா போனில் மறுமுனையில் இருந்த அட்வொகேட் வாசுதேவனிடம் கேட்டான். கண்டுபிடிச்சாச்சு சூர்யா. அவங்க மிரட்டுறது ஒரு போட்டோவை வச்சுதான். அந்த போட்டோவை ஆல்ரெடி உன் போனுக்கு அனுப்பிட்டேன். இப்போ சுந்தரியை என்ன பண்றது? இதுக்கப்புறம் நான் பேசாம அட்வொகேட் ஜாபை விட்டுட்டு பிரைவேட் டிடெக்டிவ் ஆகலான்னு இருக்கேன். நீ என்ன சொல்ற சூர்யா? நீ அந்த கிளப்புக்குள்ள பிரீத்தியை காப்பாத்த நுழையறதுக்கு முன்னாடி சுந்தரியோட பையன் அங்கதான் இருந்திருக்கான். அவன் தான் இந்த போட்டோவை எடுத்திருக்கான். அவனுக்கும் அந்த கிளப்ல நடந்த சம்பவத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அங்க முழுசா என்ன நடந்துச்சுன்னு அவனுக்கே தெரியாது. தெரிஞ்சிருந்தா இந்த போட்டோவை வச்சு மிரட்டி இருக்கவே மாட்டாங்க. <laughs> இதுக்கு மேல இவங்களை என்ன பண்ணணும்னு நான் பாத்துக்கிறேன். அடுத்த பிளான் ரெடி பண்ணிட்டு சொல்றேன் அங்கிள். அப்புறம் thank you uncle என்று போனை கட் செய்த சூர்யாவின் முகம் கோபத்தில் சிவக்க ஆரம்பித்தது. சுந்தரி, நீ எலி பொந்துன்னு நினைச்சு சிங்கத்தோட குகைக்குள்ள நுழைஞ்சிட்ட. நீ நினைச்சாலும் இனிமே வெளியே போக முடியாது. அதே சமயம் பரத்தும் பிரீத்தியும் சந்திக்கப் போவதை அந்த ஊரில் உள்ள அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று பரத் முடிவெடுத்தான்.
நான் பிரீத்தியை மீட் பண்ண போறது ஒரு பெரிய கிராண்ட் செலிப்ரேஷன் மாதிரி இருக்கணும். அவ புருஷனை விட நான் தான் பெஸ்ட்னு காமிக்கணும். அதுக்கு என்னெல்லாம் ஏற்பாடு பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க. பெண்களை எவ்வாறு மயக்க வேண்டும் என்ற தேர்வு வைத்தால் பரத் தான் முதலிடம் பிடிப்பான். இன்ஸ்டாகிராமில் அவனை ஃபாலோ செய்யும் நபர்களில் பெண்கள் கூட்டம் தான் அதிகம். லைவ் பிராட்காஸ்டிங் செய்ய தொடங்கிய சிறிது நேரத்திலேயே ஆயிரக்கணக்கில் பெண்கள் கூட்டம் அவன் லைவில் வருவதை பார்க்க வந்தனர். பரத் திருமணம் செய்ய போகும் பிரீத்தியை காண அனைவரும் ஆர்வமாய் காத்திருந்தனர். இன்று பிரீத்தியுடன் சூர்யாவும் வந்தால் நிச்சயம் பல ஆயிரம் மக்கள் முன்னால் அவனை மண்டியிட வைக்க வேண்டும் என்று நினைத்தான். பிரீத்தியை விட்டுவிடுங்கள் என்று கெஞ்ச வேண்டும் என்று நினைத்தான். அதை நினைத்து பார்க்கும் பொழுதே பரத்திற்கு சந்தோஷமாக இருந்தது. அப்பொழுது அந்த ஹாலின் கதவு திறக்கப்பட்டது. அந்த ஹாலின் வாசலில் பிரீத்தி சூர்யாவின் கைகளை கோர்த்து கொண்டு உள்ளே நடந்து வந்தாள். சூர்யாவின் கையை பிரீத்தி கோர்த்து கொண்டு வந்ததை லைவில் அனைவரும் பார்த்தனர். பிரீத்தி மஞ்சள் நிற சுடிதார் அணிந்து முகத்தில் எந்த ஒரு மேக்கப்பும் இல்லாமல் சிம்பிளாக இருந்தாள். ஆனால் லைவில் பிரீத்தியை பார்த்த அனைவரும் அவள் அழகில் மயங்கி போனார்கள். இப்படி ஒரு பேரழகி ஊட்டியில் இருப்பது ஏன் யாருக்கும் தெரியவில்லை என்று பல பேர் அவளை வர்ணித்துக் கொண்டிருந்தனர். பரத் பிரீத்தியை தொலைவிலிருந்தே ஒரே ஒரு முறை பார்த்திருக்கிறான். ஸ்னேகா பிரீத்தியை பற்றி பல முறை அவனிடம் கூறியிருக்கிறாள். ஆனால் அப்பொழுது ஸ்னேகாவை சுற்றி வந்த பரத் பிரீத்தியை கவனிக்கவே இல்லை. இன்று முதல் முதலாக நேருக்கு நேர் பிரீத்தியை சந்தித்த பரத் தான் பெரிய தவறு செய்து விட்டதாக நினைத்தான். ஸ்னேகாவை விட பேரழகியான இந்த பிரீத்தியை எப்படி கவனிக்க மறந்தோம் என்று நினைத்தான். அப்பொழுது அருகில் நின்றிருந்த சூர்யாவை பார்த்த பரத்திற்கு பொறாமையாக இருந்தது. ஒரே நேரத்தில் ஸ்னேகாவையும் பிரீத்தியையும் எப்படி தன்னுடைய கைக்குள் வைத்திருந்தான் என்று நினைக்கும் பொழுது அவனுக்கு லேசாக பொறாமையாக இருந்தது. மிஸ் பிரீத்தி, இன்னைக்கு நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க என்ற பரத் தன்னுடைய சீட்டிலிருந்து எழுந்து வந்து கைகளை நீட்டி சிரித்தான். அவன் காற்றில் யாருடனோ பேசிக் கொண்டிருப்பது போல நினைத்து அவனை திரும்பி கூட பார்க்காமல் பிரீத்தி கடந்து சென்றாள். பரத்தின் முகம் கோபத்தில் சிவந்தது. என்ன தைரியம் இருந்தா என்னையே மதிக்காம நடந்து போவா? அவளை பாக்குறதுக்காக ஐம்பது கோடி செலவு பண்ணியிருக்க, வனிதா சொன்னாளா இல்லையா என்று மனதிற்குள் வனிதாவை திட்டிக் கொண்டான். பின் ஒன்றும் நடக்காதது போல பெருமூச்சு விட்டு பிரீத்தியை பார்த்து சிரித்தபடியே அவனுடைய இருக்கைக்கு வந்தான். ஆனால் அதற்குள் சூர்யா அந்த இடத்தில் அமர்ந்து கொண்டான். யார் உன்னை இங்கே உட்கார சொன்னது என்ற பரத் சொடக்கு போட்டு சூர்யாவை அங்கிருந்து எழுந்திருக்க சொன்னான். அந்த இடத்தில் வேண்டுமென்றே இரண்டே இரண்டு சேர் மட்டும் வைக்கும்படி பரத் கட்டளையிட்டிருந்தான். ஒன்று பரத்தும் மற்றொன்று பிரீத்தியும் அமர்வதற்கு மட்டுமே நாற்காலி போடப்பட்டிருந்தது. சூர்யா பரத்தின் அருகே கையை கட்டிக்கொண்டு இதையெல்லாம் வேடிக்கை பார்க்க வேண்டும் என்று வேண்டுமென்றே செய்திருந்தான். இந்த சேர்ல உன்னோட பேர் எழுதியிருக்கா என்ற சூர்யா பரத்தை திரும்பி பார்த்தான். கோபத்தில் சூர்யாவை அறைய வேண்டும் என்பது போல பரத்திற்கு இருந்தது. ஆனால் அதையெல்லாம் கட்டுப்படுத்திக் கொண்டு அங்கிருந்த வெயிட்ரஸிடம் வேறு ஒரு சேரை எடுத்து வர சொன்னான். அதே சமயம் லைவ் பிராட்காஸ்டில் எப்பொழுதும் போல இல்லாமல் இன்று பல பேர் பார்த்து கொண்டிருந்தனர். அதனால் தன் கோபத்தை கட்டுப்படுத்திக் கொண்டு அமைதியாக இருந்தான் பரத்.
பின் அங்கிருந்த வெயிட்ரஸை சொடக்கு போட்டு அழைக்க அந்த டேபிள் முழுவதும் பல வகையான உணவுகள் நிரப்பப்பட்டன. மற்றொரு வெயிட்ரஸ் கிளாஸில் ஒயினை நிரப்பிக் கொண்டிருந்தார். அவன் அருகில் இருந்த வெயிட்ரஸ் இந்த முறை பிரீத்திக்கும் பரத்திற்கும் மட்டுமே இரண்டே இரண்டு கிளாஸை வைத்துவிட்டு சென்றான். சேரை பறித்தது போல இதை அவனால் பறிக்க முடியாது என்று ஏளனமாக சூர்யாவை பார்த்து சிரித்தான். சூர்யா, உனக்கு ஒயினை பத்தி தெரியுமா? இந்த கிளாஸ்ல இருக்கிற ரெட் ஒயினை பத்தி தெரியுமா என பரத் ஒயின் கிளாஸை கையில் எடுத்து சிரித்து கொண்டே சூர்யாவை பார்த்து கேட்டான். எனக்கு தெரியாது என்று ஒரே வார்த்தையில் சூர்யா அவனுக்கு பதிலளித்தான். உனக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது, ஏன்னா இந்த ஒயின் பேரு ரொமானி கான்டி, உலகத்திலேயே ஆயிரம் பாட்டில் மட்டும்தான் இருக்கு என பேச்சு வாக்கில் சூர்யாவை விட தான் அனைத்திலும் சிறந்தவன் என்று குத்தி காட்டினான். வெயிட்ரஸை அழைத்து சூர்யாவிற்கு தண்ணீரை மட்டும் கொடுக்க சொன்னான். உன்ன மாதிரி ஆளுங்களுக்கு இதெல்லாம் பாக்குறதுக்கு மட்டும்தான். மீண்டும் கைகளை சொடக்கு போட்டு வேகமாக சூர்யாவிற்கு தண்ணீரை கொடுக்க சொன்னான். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த பிரீத்தி வெயிட்ரஸை அழைத்து தனக்கு தண்ணீர் மட்டும் போதும் என்று கூறினாள். அவளுக்காக பல ஆயிரங்களுக்கு வாங்கிய ஒயினை அவள் தொடவே இல்லை. தன்னிடம் இருக்கும் விலை மதிப்பு மிக்க அனைத்தையும் அவள் தொடவே இல்லை என்று நினைக்கும் பொழுது அவனுக்கு கோபமாக வந்தது. பரத் முகத்தை சந்தோஷமாக வைத்துக் கொண்டிருந்தாலும் கோபத்தில் டேபிளின் அடியில் அவன் கைகளை முறுக்கிக் கொண்டிருந்தான். இதை கவனித்த சூர்யாவிற்கு சிரிப்பாக வந்தது. அந்த இடத்தில் காஸ்ட்லியான பல பொருட்கள் இருந்தாலும் பிரீத்தியின் கண்கள் சூர்யாவையே பார்த்து கொண்டிருந்தது. எவ்வளவு பெரிய பணக்காரனாக இருந்தாலும் சூர்யா போல் யாரும் வரமாட்டார்கள் என்று நினைத்தாள். தன்னிடம் இருக்கும் விலை உயர்ந்த பொருட்களை வைத்து பிரீத்தியை எப்படியாவது கவர்ந்து விடலாம் என்று பரத் தப்பு கணக்கு போட்டு விட்டான். பிரீத்தி எதிர்பார்ப்பது விலை உயர்ந்த பொருட்களை அல்ல, சூர்யாவின் மனதை என்று அவனுக்கு புரியவே இல்லை. பிரீத்தி, உங்க அம்மா சொல்லி கேள்விப்பட்டேன், உங்களுக்கு பியானோ வாசிக்க பிடிக்குமா என பரத் பிரீத்தியை பார்த்து கேட்டான். சூர்யாவை எப்படியாவது அசிங்கப்படுத்த வேண்டும் என்ற அவனது முயற்சிகள் தோல்வியிலேயே முடிந்தது. இந்த முறை விடக்கூடாது, எப்படியாவது அவனை பழி வாங்கியே தீர வேண்டும் என்று நினைத்தான். பிரீத்திக்கு பிடித்த விஷயங்கள் அனைத்தையும் வனிதாவிடம் கேட்டு தெரிந்து வைத்துக் கொண்டான். பிரீத்தி அவன் கேட்ட கேள்விக்கு தலையை மட்டும் ஆட்டினாள். எனக்கு பியானோ ரொம்ப பிடிக்கும், ஏதோ கொஞ்சம் தெரிஞ்சு வச்சிருக்கேன். அப்புறம் பியானோ ஸ்கில்ஸ் இம்ப்ரூவ் பண்றதுக்காக கொஞ்சம் வருஷம் முன்னாடி யூரோப் போய் கத்துக்கிட்டேன். அங்க மாஸ்டர் டிகிரியும் வாங்கியிருக்கேன். உனக்கு எதுவும் ஆட்சேபனை இல்லைன்னா உனக்காக நான் ஒரு பாட்டு ரெடி பண்ணியிருக்கேன், வாசிக்கலாமா என்ற பரத் பிரீத்தியின் பதிலுக்காக கூட காத்திருக்கவில்லை. இதற்காகவே அந்த ரெசார்ட்டில் விலை உயர்ந்த பியானோவை வர வைத்திருந்தான். பரத் பியானோ முன் அமர அங்கிருந்த கேமராக்கள் அனைத்தும் அவனை போக்கஸ் செய்தது. தூரத்தில் அமர்ந்திருந்த பிரீத்தியை பார்த்து சிரித்தான். பிரீத்தி அவன் பார்ப்பதை கூட கவனிக்கவில்லை. கோபத்தில் பியானோவை பட்டென தொடர்ந்து அழுத்தினான். அந்த சத்தத்தை கேட்ட பிரீத்தி அவனை திரும்பி பார்த்தாள். பின் மீண்டும் அவளை பார்த்து பரத் சிரித்தான். ஆனால் பிரீத்தி அந்த பியானோவை பார்த்தாலே தவிர அவனை பார்க்கவில்லை. உன்னை எப்படி என்ன பார்க்க வைக்கணும்னு எனக்கு தெரியும் என்ற பரத் கிளாப் செய்ய அந்த அறையில் இருந்த அனைத்து விளக்கும் அணைக்கப்பட்டு அவன் இருக்கும் இடத்தில் மட்டும் போக்கஸ் லைட் வந்தது. பரத் தன்னுடைய பணத்தை வைத்து பிரீத்தியை மயக்க முடியாததால் அவனிடம் இருக்கும் திறமையை வைத்து பிரீத்தியை மயக்க நினைத்தான். பிரீத்திக்கு மிகவும் பிடித்த இளையராஜா இசையில் வெளிவந்த என் இனிய பொன்னிலாவே என்ற பாடலை வாசிக்க ஆரம்பித்தான். இந்த பாடலை பலமுறை பிரீத்தி கேட்டிருப்பதை வனிதா கவனித்திருக்கிறார். அதனால் இந்த பாடலை பிரீத்திக்காக நீ வாசித்து காட்டினால் நிச்சயம் அவள் மயங்கி விடுவாள் என்று ஒரு யோசனையை அவர் பரத்திற்கு கூறியிருந்தார். ஆனால் இந்த பாடலுக்கு பின்னால் இருக்கும் வேறொரு காரணத்தை வனிதா கவனிக்க தவறிவிட்டார். இந்த பாடல் பிரீத்திக்காக சூர்யா பலமுறை பாடியுள்ளான். அதனாலே இந்த பாடலை பிரீத்தி பலமுறை சூர்யா நினைவு வரும்பொழுதெல்லாம் கேட்பாள். இந்த பாடலை பரத் வாசித்ததும் பிரீத்தியின் உதட்டில் லேசாக சிரிப்பு வந்தது. அதை கவனித்த பரத் சந்தோஷத்தில் மேலும் வாசிக்க ஆரம்பித்தான். தன்னுடைய இசையில் பிரீத்தி மயங்கிவிட்டாள் என்று நினைத்து கொண்டிருக்கும் பொழுதே பிரீத்தி சூர்யாவை பார்த்து சிரித்ததும் பரத் கோபத்தில் கீபேடை வேகமாக தட்ட ஆரம்பித்தான். பிரீத்தி வேண்டுமென்றே அவனை வெறுப்பேற்றிக் கொண்டிருக்கிறாள் என்பது பரத்துக்கு தெளிவாக புரிந்தது. மேலும் வேண்டுமென்றேதான் இங்கு சூர்யாவை அழைத்துக் கொண்டு ஏதோ திட்டத்தோடு வந்திருக்கிறாள் என்று கணித்தான் பரத். அப்போது சிரித்துக் கொண்டிருந்த சூர்யா பரத்தை பார்த்து திடீரென்று முறைத்தான். பரத்திற்கு வேர்க்க ஆரம்பித்தது.